எல்லாருக்கும் வணக்கம். Katha Nayagan ஆடியோ லான்ச் ரொம்ப சந்தோஷமான ஒரு எதிர்பார்ப்புள்ள ஒரு ஹாப்பி மூமெண்ட் எனக்கு. அதாவது Vishnu வோட நான் பண்ணுற ரெண்டாவது படம் இது. நீர்ப்பறவை நாங்கள் பண்ண முதல் படம் இதுக்கு முன்ன. ஸோ Vishnu வந்து எனக்கு எப்போ எப்படி தோணும்னா, எந்த ஹீரோவாக இருந்தாலும் அந்த முகத்தில் வந்து ஒரு இன்னசென்ஸ், அதாவது ஒரு சின்ன குழந்தைத்தனம் இருந்தால் அந்த முகம் அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க செய்கிறது வந்து நல்லா ரீச் ஆகும். உணர்வை நல்லாவே அவங்களுக்கு எதிரில் பார்க்குறவங்களுக்கு இமீடியட்டாக உணர முடியும். எக்ஸ்பிரஷன்ஸ் நல்லா கரெக்டாக ரீச் ஆகும்னு எனக்கு எப்பவும் தோணும். அண்ட் என்னதான் சண்டை காட்சி பண்ணாலும் அந்த ஹீரோக்கு ஃபேஸில் கண்டிப்பாக அந்த குழந்தைத்தனம் இருக்கணும். அது Vishnu கிட்ட இருக்குன்னு நான் நீர்ப்பறவை பண்ணும்போதே சொல்லிகிட்டே இருப்பேன். ஸோ அதனால் அது that's one great plus in him. And நிறைய எஃபர்ட் இருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டு நல்லா ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்குது. அதெல்லாம் உண்மையில ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுவேன் ஒரு ஒரு சீனில் நடிக்கும் போதும் கேட்டு கேட்டு இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா. உண்மையில இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் அந்த எஃபர்ட் தான் நம்மளை ஜெயிக்க வைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த படத்தை பொறுத்த மட்டும் இந்த படம் வந்து ஒரு ஃபேமிலி ஜாலியான ஒரு படம். என்னுடைய பாகங்கள் நான் நடித்தது வரைக்கும் சென்டிமெண்ட், சீரியஸ் இதெல்லாம் இருந்தாலுமே எல்லாரும் சேர்ந்து பார்த்து நல்ல ஒரு ஃபீல், நல்லா இருந்தது, ஜாலியாக இருந்ததுன்னு கண்டிப்பாக தோணும் இந்த படம். அண்ட் இந்த படத்துடைய இயக்குனர் வந்து முருகானந்தம் வந்து ஃபர்ஸ்ட் டே நான் பார்த்தோன்னே எனக்கு அப்படியே மணிவண்ணன் சாரை பார்க்குற மாதிரியே இருந்தது. அதனால முதல் நாள் பார்த்தோன்னே எனக்கு அந்த அவர் மேலே, மணிவண்ணன் சார் மேலே இருந்த அந்த பாசம், அந்த மரியாதை, அந்த எதிர்பார்ப்பு எல்லாம் அப்படியே இவர்கிட்ட தோணுச்சு. அண்ட் அது கொஞ்சம் கூட அது இல்லைன்னு தோணவே வைக்காத அளவுக்கு எல்லா காட்சியிலும் வேலை நடந்தது. ஒரு இயக்குனர்கிட்ட இருக்கிற பெரிய ப்ளஸ் என்னன்னா, ஒரு ஆர்டிஸ்ட் வந்து பப்ளிக் கிட்ட எப்படி ரீச் ஆயிருக்காங்களோ அந்த எது செஞ்சா பப்ளிக்கு பிடிக்கும், எல்லாருக்கும் எது செஞ்சா பிடிக்குமோ அது அவங்க கிட்ட வேலை வாங்குறது ஒரு பெரிய சாமர்த்தியம். அதுதான் பெரிய ப்ளஸ். இயக்குனர் கிட்ட இருக்கிற பெரிய ப்ளஸ் அதுதான். இவங்க கிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்க மக்கள், அதை இவங்க கிட்ட கரெக்டா செய்ய வச்சிடணும். அது வந்து ஒவ்வொரு காட்சியிலையும் அதை கரெக்டா பிடிப்பாரு. அதை நான் ரொம்ப ஆச்சரியப்படுவேன். நம்ம என்ன செஞ்சா நல்லா இருக்கும்னு அப்படி யோசித்து யோசித்து நம்மளை செய்ய வைப்பாரு. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அந்த மாதிரி இயக்குனர் கூட எல்லாம் வேலை செய்யும் போது. நம்ம கிட்ட வேலை வாங்குறாங்க, நம்மளை நல்லா செய்ய வைக்கிறாங்க, இன்னும் இந்த படத்துல நம்ம இன்னும் கொஞ்சம் பெட்டரா ஏதாவது செஞ்சு நம்ம கிட்ட இருந்து வேற ஒரு ஆங்கிள் கொண்டு வருவாங்க இப்படிங்கிற ஒரு சந்தோஷம் கொடுக்குற ஒரு இயக்குனர். ஸோ கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு இயக்குனருக்கான பொசிஷனுக்கு அவர் வரணும்னு நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். அண்ட் இந்த படத்துல வந்து நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. பேர் சொன்னா ஒரு பெரிய லிஸ்டே வரும். அதனால அந்த பெரிய லிஸ்ட் வந்து எல்லார் பேரும் சொல்லாம எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா யாரையாவது மிஸ் பண்ணிடக்கூடாது. ஒருத்தர் ரெண்டு பேர்னா அவங்க பேர் மட்டும் சொல்லலாம், பெரிய கும்பலே இருக்காங்க. அதனால எல்லா நடிகர்களும் சேர்ந்து இந்த படத்தை கலக்க போறோம் அப்படிங்கிறதா உண்மை. லொக்கேஷன்லயே நாங்கள் நடிக்கும்போது நிறைய காட்சிகள் வந்து சொல்லும்போதையும் ரொம்ப நல்லா இருக்கணும்னு பேசியே எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அந்த சீன் முடியும் போதே நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி நல்லா வந்திருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பேசிக்கிற அளவுக்கு ரொம்ப சுவாரஸ்யமான சீன்ஸ்லாம் இருந்தது. ஸோ இந்த படம் கண்டிப்பாக பெரிய வெற்றியை கொடுக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இதில் நடித்தவங்களுக்கும் இதில் வேலை செஞ்சவங்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ப்ரெஸ் அண்ட் மீடியாவுடைய பெரிய சப்போர்ட் எங்களுக்கு இருக்கணும். நான் நினைப்பேன், இந்த மாதிரி படங்கள் வந்து சைலண்டாக ரிலீஸ் ஆகிற மாதிரி தோணும், ஆனால் இதுதான் பெரிய படமாக வந்து நிற்கும், அதான் உண்மை. ஸோ அது நடக்கணும், அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு வேணும். இறைவனை பிரார்த்திக்கிறேன். Thank you very much.